வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் சென்னை காவல்துறையும் அமைச்சர் கோவை செழியனும் எதிரும் புதிருமான கருத்துக்களை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திட்டு வராங்க. குறிப்பா மாணவியே நேரில் காவல் நிலையத்துல புகார் அளித்ததா அமைச்சரும், சம்பந்தப்பட்ட கல்லூரியில் இருந்துதான் இது குறித்து புகார் வந்தது அப்படின்னு காவல்துறையும் இரண்டு விதமான கருத்துக்களை வெளியிட்டு வராங்க. இப்படி இரண்டு தரப்பும் மாறி மாறி வெவ்வேறு கருத்துக்களை வெளியிடுவது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்திட்டு வருது. இது குறித்து நேற்றைய தினம் தமிழக பாஜக தலைவர் annamalai அமைச்சரும் கமிஷனரும் பேசிய ஒரு வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டு அனைவரது கவனத்துக்கும் கொண்டு வந்திருக்கிறார். அதையடுத்து இந்த விவகாரம் தற்போது பெரிய அளவுல சூடுபிடித்திருக்கு. குறிப்பா இந்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரித்து வரும் சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் பல்வேறு கேள்விகளை விடுத்து வருகிறது. இந்த நிலையில இன்றைய தினம் அண்ணா பல்கலைக்கழக மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் fir என்கிற முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டிருப்பது மிகவும் மோசமாக உள்ளது. பாதிப்புக்கு உள்ளான ஒரு பெண்ணை எப்படி குற்றம் சாட்டுவது என்பதற்கு இந்த fir ஒரு உதாரணமாக உள்ளது. திட்டமிட்டே அந்த மாணவியை குற்றம் சாட்டுவது போலவே அந்த FIR குறிப்பிடப்பட்டிருக்கு. அவரிடத்தில் போலீசார் பெற்ற வாக்குமூலம் என்ன? அது குறித்த வீடியோ ஆதாரம் உள்ளதா? அவர் உண்மையிலேயே காவல்துறையிடம் இப்படித்தான் வாக்குமூலம் கொடுத்தாரா? இல்லை அது மாணவிக்கு எதிராக சித்தரிக்கப்பட்டுள்ளதா என்று நீதிபதிகள் அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அதோடு மாணவி அளித்த fir என்ற முதல் தகவல் அறிக்கை எப்படி இணையத்தில் வெளியானது? ஒரு படிக்கிற மாணவி விவகாரத்தில் இப்படியா கவனக்குறைவாக இருப்பது என்றும் காவல்துறை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கும் நீதிபதிகள், இணையதளத்தில் அந்த முதல் அறிக்கை முடக்கப்பட்ட பிறகும் கூட 14 பேர் அதை பார்த்திருக்கிறார்கள். இது போன்ற செயல்களால் தான் பொதுமக்கள் காவல்துறைக்கு வருவதற்கே பயப்படுகிறார்கள். அது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் தந்தையின் பெயர், மொபைல் எண்ணை வெளியிட்டது தவறு என்று உங்களுக்கு தெரியவில்லையா? அதனால காவல்துறை செய்த இந்த குற்றச்செயலுக்காக மாணவிக்கு இடைக்கால இழப்பீடாக 25 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார்.
இந்த பரபரப்பான சூழ்நிலையில் பல்கலைக்கழகங்களின் வேந்தரான r.n.ravi இன்று அண்ணா பல்கலைக்கழகத்தை ஆய்வு செய்தார். அப்போது அங்கு வைக்கப்பட்டிருக்கும் சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்கிறதா, எத்தனை கேமராக்கள் வைக்கப்பட்டுள்ளன என்பதை கணக்கெடுத்துள்ளார். அது மட்டுமின்றி அங்குள்ள 10க்கும் மேற்பட்ட மாணவர்களை அழைத்து அவர்களிடத்தில் கல்லூரியின் செயல்பாடு, மாணவ மாணவிகளுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கிறது, வெளிநபர்கள் யாரேனும் உள்ளே வருகிறார்களா, அவர்களுக்கும் கல்லூரியில் இருக்கும் கல்வியாளர்களுக்கும் நட்பு உள்ளதா என்பது குறித்து பல்வேறு விவரங்களை மாணவர்களிடத்தில் நேரடியாகவே கேட்டுள்ளார் r.n.ravi. அப்போது மாணவர்கள் சொன்ன அனைத்து தகவல்களையும் பதிவு செய்து கொண்ட r.n.ravi அந்த சமயத்தில் அந்த கல்லூரியின் புரொஃபசர்கள் யாரும் அங்கு வர வேண்டாம் என்றும் உத்தரவு போட்டுவிட்டாராம். குறிப்பாக பலாத்காரம் செய்யப்பட்ட மாணவி விவகாரத்தில் அந்த பல்கலைக்கழகத்தைச் சார்ந்த முக்கிய புள்ளிகளுக்கு ஏதேனும் தொடர்பு உள்ளதா என்ற கோணத்தில் ஆளுநர் ரவி அங்கு பயிலும் மாணவர்களிடத்தில் கேட்டறிந்ததாகவும் கூறப்படுகிறது. இப்படி அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்தில் ஆளுநர் ரவி நேரடியாக களமிறங்கி விசாரணையில் இறங்கியிருப்பது தமிழக அரசு மற்றும் காவல்துறை வட்டாரங்களுக்கு பலத்த அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது.